நானே நானே நன்னே நானே நன்னே நானே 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 நானே. பனைமரத்தில பாதி நிக்கிற அண்ணாவே, அறிஞர் அண்ணாவே, நான் பாவி நிக்கிற நிலைய பாரு அண்ணாவே, அறிஞர் அண்ணாவே. நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே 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 நானே. தென்னை மரத்தில பாதி நிக்கிற அண்ணாவே, அறிஞர் அண்ணாவே, நான் தேவி நிக்கிற நிலைய பாரு அண்ணாவே, அறிஞர் அண்ணாவே. நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே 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 நானே. மொழி புடிச்சு ஏறி ஓட்ட தெரியுமா அண்ணா தெரியுமா? இந்த கட்சி பேசி நிலத்தை வாங்க முடியுமா அண்ணா முடியுமா? கொடை பிடிச்சி ஏறி ஓட்ட தெரியுமா அண்ணா தெரியுமா? அந்த கட்சி பேசி நிலத்தை வாங்க முடியுமா அண்ணா முடியுமா? நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே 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 நானே. நம்மளுக்கெல்லாம்.